முருகா.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமுருகன் அடிமையின் வணக்கம். பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே என்று தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேருக்கும் திருச்சிற்றம்பலம் மேடையில் ஏறி நின்று அங்கே திருச்சிற்றம்பலம் உடையானை சான்று காட்டுகிறார் மாணிக்க வாசகர். அவர் கண்களிலே அந்த ஆனந்தம். இதெல்லாம் ஏன் நடந்தது என்பதை அடியேன் எடுத்து இயம்ப இருக்கிறேன். சிவா, மறைமந்திரங்களால் சூழப்பட்ட தில்லை நகரம், நொடிபொழுதும் ஓயாமல் மறைமந்திரங்கள் ஒலிக்கக்கூடிய தில்லை நகரமே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. திருவாத ஊரர் வர இருக்கிறார். சிவபெருமானினுடைய நேரடி தீட்சை பெற்ற திருவாத ஊரர் நம் தில்லை நகரத்திற்கு வர இருக்கிறார் என்று தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேரும் பொதுமக்களும் குழுமி இருக்கின்றனர். தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேரினுடைய அந்த உற்சாகத்திற்கு ஏன் இவ்வளவு பெரிய விழாக்கோலம் என்று கேட்டால், சிவபெருமானே நேரடியாக வந்து குருவின் வடிவில் 3 தீட்சைகளை மாணிக்க வாசகருக்கு அளிக்கிறார். தீட்சை என்றால் என்னவென்று இன்றைய சிவனடியார்கள் பலர் அறிவார்கள். அதில் பல அதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்வு முறையாகவே மாற்றிவிட்டார்கள். ஆனால் தீட்சை என்பது முழுக்க முழுக்க ஆன்மம் சரணடைதல் சார்ந்தது தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதை பற்றி நாம் வேறு காணொலியில் பேசலாம். இப்படி விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. மாணிக்கவாசகர் திருவாத ஊரர் என்பதுதான் அப்பொழுது தெரியும். திருச்சாழல் வழியாகத்தான் மாணிக்கவாசகர் என்ற பெயர் உலகத்திற்கு தெரிகிறது. அதை நாம் பின்னாடி பேசுவோம். திருவாத ஊரர் வருகிறார். அந்த திருவாத ஊரருடைய வருகையை எதிர்பார்த்து அனைவரும் காத்திருக்கிறார்கள். திருவாத ஊரர் ஏன்னா இப்போது இருப்பது போல அன்றைய காலகட்டம் இல்லை. அதனால் திருவாத ஊரர் இப்படித்தான் இருப்பார் என்று செவி வழியாக பல கதைகள் வந்து கொண்டே இருக்கிறது. சிவபெருமானுடைய பொன்னம்பலத்தானின் திருவடிகளை தனது தலையில் தாங்கிய பெருமான் இப்படித்தான் இருப்பார், இப்படியெல்லாம் இருப்பார், எப்படியெல்லாம் இருப்பாரோ என்று பொதுமக்களும் தில்லைவாழ் அந்தணர்களும் காத்து கொண்டிருக்கையில் அந்த தில்லை நகரத்திற்குள் ஒரு மனிதர் வருகிறார், ஒரு உருவம் வருகிறார். இவர்கள் எதிர்பார்த்தது போல் இல்லை. ஆணவமே ஆபரணங்களே அதிகாரமே தனது ஆபரணங்கள் ஆணவம் என்று வாழ்ந்த திருவாத ஊரர்தான் சிவபெருமானுடைய 2 தாள்களை தனது தலையில் ஏந்தி மாணிக்க வாசகராக மாறிவிட்டாரே, ஆணவத்தை துறக்க வேண்டாமா, துறந்து விட்டார். ஆதலால் திருவோடு ஏந்தி கோவணம் கட்டி வெறும் ருத்ராட்சங்களே தனது மாலை என்று வந்து கொண்டிருக்கிற திருவாத ஊரரை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். இவர் நிச்சயமாக சிவபெருமானுடைய ஆசி பெற்றவராக இருக்க மாட்டார். காரணம், சிவபெருமானுடைய ஆசி பெற்றவராகிய தில்லைவாழந்தனர்கள் 3000 பேர் இவ்வாறு செல்வச் செழிப்போடு இருக்கையில் இவர் எப்படி இப்படி வர முடியும்? நாம் அவருடைய அருளை கண்டோம், ஆனால் அவரோ சிவபெருமானையே குருவாக ஏற்றவர், இவ்வாறு இருக்க மாட்டார் என்ற ஆணவத்தில் அனைவரும் அவரை பரிகாசம் செய்ய ஆரம்பித்து விட்டனர். வாத ஊரருக்கு ஐயோ இவ்வாறு நம்மை பேசுகிறார்களே, சிவபெருமான் ஒவ்வொரு திருத்தலமாக திருக்குறிப்பு தந்து அங்கே சென்று திருவாசகம் ஏற்று என்றெல்லாம் கூறியவர் இறுதியாக முற்றடைய தில்லைக்கு வா என்று கூறினாரே, என்னை அவமானம் செய்யத்தான் தில்லை நகரத்திற்கு வரச் சொன்னாரா என்ற ஆதங்கத்தில் வடக்கு கோபுரத்தில் ஒரு மூலையில் குடிசை அமர்த்து அங்கேயே அமர்ந்து விட்டார். எம் சிவபெருமான் வருவான், எனக்கு முற்று தருவார் என்று 32 வயது அப்பொழுது திருவாத ஊரருக்கு அங்கே அமர்ந்து விட்டார். இந்த கட்டத்தில் தான் திருச்சாழல் நடந்து முடிகிறது. திருவாதவூரருடைய பெருமையை தில்லை நகரமே அறிந்து கொண்டது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனாலும் முற்று தருவதாய் சொன்ன சிவபெருமான் என் முன் வரவில்லை என்று நானும் போய் என் நெஞ்சும் போய் என் அன்பும் போய் என்று தினம் தினம் அவர் அழுது துடிக்கிறார். திருவாதவூரருக்காக சிவபெருமான் ஆடிய திருவிளையாடல்களை நாம் மறக்க இயலுமா? பரிகளை நரிகளாக்கி மன்னனை கோபமுட்டியதும் பிட்டுக்கு மண் சுமந்து அக்கோவால் முத்துண்டு என்று திருவாதவூரரால் பாடல் வரிகளில் பொதியப்பெற்றதும் நாம் மறக்க இயலுமா? மீண்டும் திருவிளையாடலை அறிய இருக்கிறார். ஓர் இரவில் அந்த குடிசைக்குள் ஓர் அந்தணர் நுழைகிறார். திருவாசக திருவாசக என்று முழங்கிக் கொண்டே வருகிறார். வந்தவர், என்ன இது, நாம் எழுதக்கூடிய நூலை அழைத்து பேசுகிறாரே என்று சொல்லி, அடியேன் யார் நீங்கள் என்று கேட்கும்போது, நான் தில்லைவாழ் அந்தணன், நீ அருமையாக பாடல் பாடுவாய் என்று பொதுமக்கள் எல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்களே, உன் பாடலை பாடு, நான் அதை ஓலையில் எழுத விரும்புகிறேன் என்று சொன்னபோது திருவாதவூர், ஐயா நானோ புலவனெல்லாம் இல்லை, பண்டிதனாம் இல்லை, தில்லைவாழ் அந்தணனும் இல்லை, நானோ ஏதோ புலம்புவேன், சிவனை நினைத்து புலம்புவேன். இல்லையப்பா, நீ தில்லைவாழ் அந்த நகரத்திலே ஒவ்வொரு வீதிகளில் புலம்புகிற பொழுது உன் பாடலெல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதான் இருப்பேன். அப்போதுதான் எனக்கு சிந்தனை வந்தது, சிவபெருமானே என்னுடைய திருக்கனவில் தோன்றி வாதவூரனுடைய குடிசைக்கு செல், அவன் சொல்வதையெல்லாம் ஏட்டில் எழுது என்று சொன்னான், அதனால் வந்தேனப்பா என்று சொல்லி அந்த வாதவூரரிடம் ஒவ்வொன்றாக கேட்டு கேட்டு எழுதப் பெறுகிறார். அவர் கேள்வியாக கேட்கிறார், ஐயா நீ வேண்டுவது யாது? உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும், குற்றால தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கு கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுமனே என்றார். ஆகா, எப்பேற்பட்ட வரிகள் என்று அந்த பண்டிதராய் வந்த சிவபெருமான் மனதில் பூரித்து அழுகிறார். நீந்தானப்பா என்னுடைய உண்மையான தொண்டன், உன்னை நான் சோதித்து விட்டேன் ஐயோகோ என்று சிவபெருமான் அழுது புலம்பி அந்த இரவு முடிகிறது. அதிகாலையிலே ஓர் அதிர்ச்சி. திருவாதூருடைய குடிசைக்கு எதிர்புறத்தில் எப்படி திருச்சாழலுக்காக சமண துறவிகளை வென்றெடுப்பதற்காக 3000 தில்லைவாழ் அந்தணர்களும் முகாமிட்டார்களோ அதுபோல இடுகிறார். கதவு உடைபடுகிறது. திருவாதவூரர் வெளியே வருகிறார். தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேரும் மீண்டும் வந்திருக்கிறார்களே, ஏதேனும் ஒரு அதிசயத்தை எம்பெருமான் நிகழ்த்தி விட்டானா என்று அவர் இருக்கிற பொழுது அவருடைய திருமேனியை ஒட்டுமொத்தமாக மலர் மாலைகளால் அலங்கரித்து, ஐயா உங்களை நாங்கள் அன்று பரிசோதித்து விட்டோம், அது தவறுதான். உங்களுக்காக சிவபெருமானே இப்பேற்பட்ட அற்புதங்களை தில்லைவாழ் அந்தணர்கள் திருமேனிக்கு அருகிலேயே நொடிப்பொழுதும் அகலாமல் இருக்கின்ற எங்களுக்கெல்லாம் கிட்டாத அந்த பாக்கியத்தை உங்களுக்குத்தான் ஐயா தந்து கொண்டே இருக்கிறான். என்ன புண்ணியம் நீங்கள் செய்தீர்கள், என்ன பாவம் நாங்கள் செய்தோம் என்று அவரை அழைத்து கொண்டு பஞ்சாட்சரப்படிக்கு வருகிறார்கள். தில்லை அம்பல மேடையில் 5 படிகளை கடந்து நின்றால், அந்த சிவாய நம எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை கடந்து நின்றால் நடராஜ பெருமானின் திருமேனியை அடையலாம். அதுதான் அன்று நிகழ்ந்துள்ளது. என்ன நிகழ்ந்தது? தில்லைவாழ் அந்தணர்கள் அன்று பூசை செய்ய வேண்டிய உரியவர்கள் 2 பேரும் திருச்சிற்றம்பல மேடையை உடைய தாழ் திறந்து பார்க்கும் பொழுது பஞ்சாட்சர படிகளில் ஒரு ஓலைச்சுவடி இருக்கிறது. அந்த ஓலைச்சுவடியை படித்து பார்த்து அதில் முற்றிற்று என்று சொல்லும்போது திருவாதவூரர் சொல்ல சொல்ல, மாணிக்கவாசகன் சொல்ல சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் எழுதியது என்று தானே கையெழுத்து போட்டு சென்றிருக்கிறார் சிவபெருமான். அதை பார்த்தவுடன் இவர்களுக்கு அதிர்ச்சியும் பேரானந்தமும் தொற்றிக்கொண்டது. ஆயினும் தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேர் மாறி மாறி அந்த ஓலைச்சுவடியை பார்த்த போதிலும் கூட அவர்களுக்கு பொருள் விளங்கவில்லை. ஐயனே, பொருள் விளங்கவில்லையே, இதற்கான பதிலை திருவாதவூரரை சொல்லட்டும் என்று மீண்டும் குடிசைக்கு எதிர்புறத்தில் அழைத்த கதைதான் இது. வருகிறார் திருவாதவூரர் வருகிறார். மாலை பூண்டு, ருத்ராட்ச மேனி பூண்டு, திருநீறு தரித்து, 16 இடத்தில் திருநீறு தரித்து திருவாதவூரர் பஞ்சாட்சர படிக்கு அருகிலே வந்து அந்த ஓலைச்சுவடியை கையில் ஏந்தி பார்க்கிறார். ஆகா, சிவபுராணம் ஒன்றாக வருகிறது. திருச்சாழல், குயில் பத்து, அன்னை பத்து, பிடித்த பத்து, கண்ட பத்து என்று அனைத்தும் வருகிறது. ஆசை பத்து. இவர் கதறி அழுகிறார். அழுது கொண்டிருக்கிற வேளையில் தில்லைவாழந்தனருடைய பண்டிதர், ஐயா திருவாதவூரரே, இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டபோது மாணிக்க வாசகர் மெய்மறந்து நின்றவர் இதற்கான விளக்கத்தை அவனிடமே கேளுங்கள் என்று அந்த திருச்சிற்றம்பலம் உடையானை கையை காட்டுகிறார். அனைவரும் அவரை நோக்கி இருக்கும் பொழுது திருச்சிற்றம்பலம் உடையானின் நெற்றியில் பெருத்த சோதி ஒன்று ஒளிவடிவாய் தோன்றுகிறது. சிவவாக்கியர் சொல்வார், இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன் என்று. ஆனால் திருச்சிற்றம்பலமுடையான ஒரு சூரியனுக்கா நிகரானவன்? அவன் லட்சோப லட்ச சூரியன்களும் பொருந்தினாலும் அப்பேற்பட்ட ஒளி வெள்ளத்தை தாண்டிய திருமேனி அல்லவா அவன்? மாணிக்க வாசகர் பஞ்சாட்சரப்படியில் ஏறி நிற்கிறார். சிவபெருமானை உருகி பாடுகிறார், உருகி பாடுகிறார், உருகி பாடுகிறார். சோதி, பெருத்த சோதி அவருடைய உடலிலிருந்து வெளிப்படுகிறது. அந்த சோதி அவருடைய உடலை தின்கிறது. ஆன்மா மட்டும் ஒளிவடிவாய் தோன்றி அந்த சிவபெருமானோட ஒன்றென கலக்கிறது. ஐயா, இது வெறும் பாடல் அல்ல ஐயா, பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே என்பது வெறும் பாடல் அல்ல, திருச்சிற்றம்பலத்தினுடைய ஒட்டுமொத்த ரகசியம் ஐயா. திருச்சிற்றம்பலம் என்றால் என்ன?
தில்லை ரகசியம் என்றால் என்ன, சிதம்பர ரகசியம் என்றால் என்ன என்பது பல்லாயிரம் ஆண்டுகளாக முடிச்சவிழ்க்கப்படா கேள்வி ஐயா. அதற்கான ஒட்டுமொத்த பதிலை தந்தவர் மாணிக்க வாசகர் ஐயா. தில்லை ரகசியம் என்றால், சிதம்பர ரகசியம் என்றால் சிதம்பரத்தில் உள்ளது என்பது அர்த்தம் அல்ல, அது ஒவ்வொரு உடலிலும் உள்ளதையா. திருமந்திரம் சொல்கிறது, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாயில் கோபுரவாசல், தெல்லத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். திருச்சிற்றம்பல மேடையும் நம்முடைய உடலும் ஒன்றுதானே? ஆம். திருச்சிற்றம்பலம் கூரையில் வேயப்பட்ட தங்க ஓடுகள் 21,600. நாம் சராசரியாக ஒரு நாள் சுவாசிக்கும் மூச்சுக்காற்றினுடைய அளவு 21,600. மொத்த அடிக்கப்பட்ட ஆணிகள் 72,000. நம்மளுடைய உயிர் நாடிகளின் எண்ணிக்கையும் 72,000. தில்லை நகரத்தினுடைய வாயில் 9 வாயில், நமக்கும் 9 வாயில் தொண்டு துளைகள் என்று சொல்வோம். அப்படியென்றால் நம்மளுடைய உடலை ஒத்துதானே அது அமைந்திருக்கிறது. அங்கே ரகசியம் என்றால் இதுதானே ரகசியம். என்ன ரகசியம்? அதுதானே திருமந்திரம் சொல்கிறது, ஜீவன் சிவலிங்கம். இந்த ஜீவனை அந்த இறைவனோடு இறைவனின் திருமேனோடு ஒன்றென கலப்பது தானே. அப்படியென்றால் அவருடைய ஜீவன் ஒன்றென கலந்தது. அப்படியென்றால் உடல் கிடைக்க வேண்டுமே ஐயா. ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு மேல் போனால் எலும்பையே உருக்கக்கூடிய வெப்பம் நம்மளுடைய உடலிலே இருக்கிற பொழுது அவ்வாறு என்று சொன்னால் அவரோ சிவபெருமானோ எப்பேற்பட்ட வெப்பம், சிறு துகள் கூட மிஞ்சாதையா. அந்த ஒளி இந்த உடலை கடந்து சிவபெருமானோட ஒன்றென ஐக்கியமாகவதே திருச்சிற்றம்பலம். திரு என்றால் மதிப்பு மிக்கது, சிற்றம்பலம் என்றால் நம்மளுடைய இந்த ஆன்மாவில் அவன் நடனம் ஆடுகிறான். அந்த நடனமாடக்கூடிய தில்லையம்பலவாணனோடு ஒன்றென கலப்பது தாயா தில்லை சிதம்பர ரகசியம். அந்த சிதம்பர ரகசியத்தை அடைந்தவர்கள் எத்தனையோ பேர் இங்கு இருக்கிறார்கள். வள்ளலார் சோதி வடிவாகவே இறைவனோடு ஒன்றென கலந்தார். நந்தனாரும் ஒன்றென கலந்தார் சோதி வடிவாகவே. எங்கள் மாணிக்க வாசகரும் ஒன்றென கலந்தார். இவர்கள் எல்லாம் சிதம்பர ரகசியம் இதுதான். நம்மளுடைய ஒவ்வொரு சாமானிய உடலிலும் எல்லா உயிரிடத்திலும் அந்த சிதம்பர ரகசியம் இருக்கிறது ஐயா. அது சிதம்பரத்தில் நிகழ்ந்ததால் சிதம்பர ரகசியம் என்று மாற்றப்பட்டு விட்டது, அவ்வளவுதான். அதைத்தான் மாணிக்க வாசகர் இறைவனோடு ஒன்றென கலந்து அவர் பாடுகிறார். யான் இதற்கிலன் ஓர் கைமாறே, தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை, சங்கரா என்னை எடுத்துக்கொண்டு உன்னை முழுமையாக தந்துவிட்டாயே என்று அந்த பாடல் வரிகளை உச்சரித்து கொண்டே இறைவனோடு ஐக்கியமாகிறார். தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேரும் ஒன்றாக புடைசூழ காத்திருக்கிறார்கள். இவர் ஜோதி வடிவாகிறார். சிவபெருமானுடைய ஒன்றென கலக்கும்போது 33 கோடி தேவர்களும் 7 14 உலகத்தில் வாழ்கின்ற தேவாதி தேவர்களும் மலர் தூவி அர்ச்சனை செய்கிறார்கள். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
முருகா.